ஹலோ கைஸ், நான் பார்த்த ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர்லேயே ஒரு வியக்கத்தக்க பேச்சு தமிழ்ல பி ஜைனுலாபுதீன் என்ற ஒருவர் கடந்த 20 வருடமாக நான் அவரை வந்து அவருடைய ஸ்பீச்சை கேட்டிருக்கேன். அவர் ஸ்பீச் எங்க கேட்டாலும் நின்று கேட்பேன். ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ வந்துச்சுனாக்கா நான் ரொம்ப கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ அருமையாக இருக்கும் அவருடைய ஸ்பீச். ரொம்ப பாமர மக்கள் கூட எளிதில் வழங்கிக்கக்கூடிய மாதிரி ரொம்ப பிரிச்சு மேய்ஞ்சி பேசுவாப்புல. ரெண்டாவது ஆதாரபூர்வமாக பேசுவார். அதான் அவர்கிட்ட ஒரு பெரிய ஆத்தென்டிக். இப்போ அவர் வந்து இடையில ஒரு 6 மாதத்துக்கு முதல்ல ஏதாவது பேசியிருந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர் சொல்லியிருந்தாரு, கவர்மெண்ட் வந்து பணம் இல்லாம ஏன் கஷ்டப்படுது, என்ன காரணம் இதுக்கு? அவர் ஒரு எளிய ஒரு வழிமுறை ஒன்று சொன்னாரு. என்னண்டா, எல்லாத்துக்குமே இன்கம் டாக்ஸ் ஃப்ரீன்னு வந்து அறிவிச்சாக்கா நாளைக்கு கவர்மெண்ட் கஜானால ஒருத்தன் கூட கருப்பு பணத்தை பதுக்க மாட்டான். எல்லாம் கொண்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு அவ்வளவு பணம் கிடைக்கும். அவ்வளவு பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பணத்தை பேங்க்ல வந்து கொட்டுவான். அந்த பேங்க்ல பணத்தை கவர்மெண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொடுக்கலாம் கவர்மெண்ட். ஏன்னா கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட் ஏமாத்தாது. பணத்தை கவர்மெண்ட் எடுத்தா கவர்மெண்ட் ஏமாத்த திருப்பி கொடுத்துரும். அந்த பிரைவேட் தான் எடுத்துட்டு ஓடுவான் அப்படின்னு அவர் நல்ல ஒரு வார்த்தை சொன்னாரு. அது வந்து இப்போ ஒரு சாத்தியமாற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அமெரிக்காவில். அமெரிக்காவில் நடந்த தேர்தல் வந்து ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் வந்து தேர்தல் பரப்புரைகளை வந்து வாக்குறுதி கொடுத்தது என்னண்டாக்கா, 400,000 டாலர் வருமானத்துக்கு கீழே யார் சம்பாதிச்சாலும் சரி அவர்கள் வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படின்னு தேர்தலில் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வெற்றியும் பெற்றுட்டாங்க. ஜனவரி மாதம் 20ஆம் தேதி ஆட்சி அமைக்க போறாங்க. ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு டாக்ஸ் ஃபைலிங் டேட்டு. அப்போ அந்த இது உண்மையா பொய்யாங்கிறது தெரிஞ்சு போயிடும். இவர் எவ்வளவு பெரிய ஒரு புத்திசாலி பாருங்களேன். பெரிய ஆச்சரியமா இல்லை? ஒரு அமெரிக்கால ஒரு தேர்தல் பரப்புரையை முன்கூட்டியே சொல்லி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. 400,000 டாலருங்கிறது எவ்வளவு தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா அளவுக்கு வந்து யாருக்கெல்லாம் வருமானம் 3 கோடிக்கு கம்மியா வருமானம் இருக்கோ அவங்க டாக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அமல்படுத்த போறாங்க அமெரிக்காவில். இன்னும் ஒரு 1.5 மாசத்துல தெரிஞ்சு போயிடும். அது ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதி அன்னைக்கு கட்டுறோமா கட்டலையாங்கிறத ஊர்ஜிதம் பண்ணிடலாம். பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதியெல்லாம் வந்து IRS internal revenue service என்ன பண்ணிடுவான், டேக்ஸ்க்கான ஸ்கேஜுவல் கொடுத்துருவான். எவ்வளவு ஸ்லாப்னு கொடுத்துருவான் அவன். அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். எவ்வளவு பெரிய ஒரு அறிஞர் பாருங்க அவரு. கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிடுவாருங்க அவரு. உண்மையிலேயே வாழ்த்துக்கள் mister PJ. Thank you sir.